இந்த சரீரத்துல சொல்லுகிறான், அவர் கோபப்பட்ட உடனே, தேவன் கோபப்பட்ட உடனே என் சரீரத்துல ஆரோக்கியம் இல்லாமல் போய்விட்டது. ஒரு வசனம் உண்டு, உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஏன்னா நிறைய கூட்டங்கள்ல நிறைய ஊழியக்காரர்கள் பயன்படுத்துகிற ஒரு வசனம் என்ன தெரியுமா? நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆனால் பிரசங்கி சொல்லுகிறான், தேவன் கோணலாக்கினதை செவ்வையாக்கத்தக்கவன் யார்? நம்ம சரீரத்துல உள்ள ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கிற ஒவ்வொரு ஆர்கன்ல எதையாவது ஒன்ன கர்த்தர் கோணலாக்கிட்டார்னா அதை யாராலையும் செம்மைப்படுத்த முடியாது. தேவ கோபம் ஒரு மனுஷன் மேல இறங்கும் போது அவர் பயன்படுத்துகிற ஒரு ஆயுதம் மனுஷனுடைய சரீரத்தில் ஆரோக்கியம் இல்லாமல் போகிறது, ஆரோக்கியம் இல்லாமல் போகிறது. அதற்கு வேதத்திலே வேறு வேறு ஆதாரங்கள் இருக்கிறதா? யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வசனங்கள் வரைக்கும் வேகமாக வாசிக்க கேட்கலாம்.
ஐஸ்வர்யவான்களை கேளுங்கள், உங்கள் மேல் வரும் நிர்பந்தங்களின் நிமித்தம் அலறி அழுங்கள்.
ஐஸ்வர்யவான்களே கேளுங்கள், உங்கள் மேல் வரும் நிர்பந்தங்களின் நிமித்தம் அலறி அழுங்கள்.
உங்கள் ஐஸ்வர்யம் அழிந்து
ம் உங்கள் ஐஸ்வர்யம் அழிந்து
உங்கள் வஸ்திரங்கள் பொட்டரித்து போயின.
உங்கள் வஸ்திரங்கள் பொட்டரித்து போயின.
உங்கள் பொன்னும் வெள்ளியும் துருப்பிடித்தது.
உங்கள் பொன்னும் வெள்ளியும் துருப்பிடித்தது.
அவைகளிலுள்ள துரு,
கவனியுங்கள், உங்கள் பொன்னும் வெள்ளியும் துருப்பிடித்தது, அவைகளில் உள்ள துரு
உங்களுக்கு விரோதமாக சாட்சியாயிருந்து
உங்களுக்கு விரோதமாக உங்களுக்கு விரோதமாக சாட்சியாய் இருந்து,
அக்கினியைப் போல உங்கள் மாம்சத்தை தின்னும்.
அங்க சொல்றாரு பாருங்க, அக்கினியை போல உங்கள் மாம்சத்தை தின்னும். உங்க மாம்சம்ன்ற வார்த்தை முக்கியம். ஐஸ்வர்யவான்களே, உங்கள் மேல் வரும் நிர்பந்தங்களின் நிமித்தம் கதறி அழுங்கள். உங்கள் மேல் ஒரு நிர்பந்தம் வருகிறது, உங்கள் மேல் தேவனுடைய கோபம் இறங்குகிறது, அது நிமித்தம் நீங்கள் கதறி அழுங்கள். உங்கள் மாம்சத்தை துரு எப்படி சாப்பிடுகிறதோ அப்படி சாப்பிடப்பட சாப்பிடப்பட போகிறது உங்களுடைய மாமிசம். எதற்காக தெரியுமா? நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
இதோ உங்க வயல்களை அறுத்து
ம் இதோ உங்கள் வயல்களை அறுத்த
வேலைக்காரருடைய கூலி
வேலைக்காரருடைய கூலி
உங்களால் அநியாயமாய் பிடிக்கப்பட்டு
உங்களால் அநியாயமாய் பிடிக்கப்பட்டு கூக்குரலிடுகிறது.
கூக்குரல் இடுகிறது. அறுத்தவர்களுடைய கூக்குரல்
அறுத்தவர்களுடைய கூக்குரல்
சேனைகளுடைய கர்த்தரின் செவிகளில் பட்டது.
சேனைகளுடைய கர்த்தரின் செவிகளில் பட்டது. எனவே தேவனுக்கு கோபம் மூண்டது. கவனியுங்களம்மா, ஐயா கவனியுங்கள். யாராவது உங்களுக்கு கீழே நீங்க வேலைக்கு ஆள் வச்சிருக்கீங்களா? ஞானமா நடந்து கொள்ளணும். உங்கள் அய வயல்களை அறுத்தவர்களுடைய கூலி உங்களாலே அநியாயமாய் பிடிக்கப்பட்டால்.
உங்ககிட்ட வேலை செய்யறவங்களுக்கு தாராளமா உங்க கையை திறக்கிறதுக்கு நீங்க பழகி இருக்கணும். அவங்கள நீங்க எட்டு மணி நேரத்துக்கு மேல வேலை வாங்கி கசக்கி பிழிஞ்சி அவர்களுக்கு ஏற்ற சம்பளத்தை கொடுக்காமல் அதை நீங்கள் அநியாயமாய் பிடித்தா, ஒரு நிமிஷம் லேட்டா வந்துட்ட அதனால உனக்கு ஒரு நாள் சம்பளம் கட்டு, நீ அரை மணி நேரம் லேட்டா வந்துட்ட அதனால உனக்கு ஒரு நாள் சம்பளம் கட்டு அப்படின்னு சொல்லி வேலை செய்கிறவர் தங்களுக்கு கீழே வேலை செய்கிறவருடைய கூலி அநியாயமாய் பிடிக்கப்பட்டால் அந்த மனிதன் கிறிஸ்தவன் அல்ல, இந்து அல்ல, முஸ்லிம் அல்ல, எந்த மதம் என்றும் இல்லை. அவன் கடவுளே இவன் செய்கிற அநியாயத்தை பாருங்க நீ அவன் அலறுவானானால் அந்த சத்தம் சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய செவிகளில் ஏறுகிறது. அது நிமித்தமாக ஐஸ்வ ஐஸ்வர்யவான்களுடைய மாம்சத்தை பட்சிக்கும்படி சாப்பிடும்படி தேவன் தம்முடைய கோபத்தை அவர்கள் சரீரத்தின் மேலே இறங்க பண்ணுகிறார். சரீரத்தின் மேலே இறங்க பண்ணுகிறார். ஒருவேளை என்னுடைய வியாதிக்கு தேவ கோபம் காரணமாய் இருக்குமோ? நான் யோசித்து பார்க்க வேண்டும், நான் நிதானித்து பார்க்க வேண்டும். என் ஆண்டவர் கோபப்படுகிறது போல நான் எதையாகிலும் செய்திருக்கிறேனா? என்னுடைய வாழ்க்கையில நான் தேவ கோபத்தை சம்பாதித்திருக்கிறேனா? நான் வேத வசனத்தின் அடிப்படையில் என்னை உட்கார வைத்து நான் உட்கார்ந்து வசனத்துக்கு முன்பாக உட்கார்ந்து என்னை நான் சோதித்து பார்க்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய ஒவ்வொரு செயல்களும் என்னுடைய ஒவ்வொரு காரியங்களும் உம்முடைய கோபத்திற்கு ஏதுவாய் இருக்கிறதோ? தேவ கோபம் ஒரு மனிதன் மேலே இறங்கும் போது அந்த மனிதனுடைய சரீரம் பட்சிக்கப்படுகிறது. அந்த மனிதனுடைய சரீரம் ஆரோக்கியத்தை இழந்து போகிறது. அந்த மனிதனுடைய சரீரத்திலே வியாதிகள் நிரந்தரமாய் வந்து குடிகொள்ள ஆரம்பிக்கிறது. இன்னொரு உதாரணத்தை பார்க்கலாம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்பது மற்றும் பத்து. ரெண்டு மாசத்திற்கு முன்பாக வியாதி ஏன் வருகிறது என்று சொன்னேன். தேவ கோபத்தினாலே மாத்திரமல்ல, பல காரணங்களினாலே வியாதி வருகிறது என்று சொன்னேன். இன்றைக்கு தேவ கோபத்தை பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். எண்ணாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்பது மற்றும் பத்து வசனங்களை வாசிக்க கேட்கலாம்.
கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது,
கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது, அவர் போய்விட்டார்.
அவர் போய்விட்டார். மேகம் கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று.
மேகம் கோடா கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று.
மிரியாம் உறைந்த மழையின் வெண்மை போன்ற குஷ்டரோகியானாள்.
மிரியாம் உறைந்த மழையின் வெண்மை போன்ற குஷ்டரோகியாய் மாறி போனார். யார் இந்த மிரியாம் தெரியுமா? தேவனுடைய தீர்க்கதரிசி. கவனியுங்கள் அம்மா, கவனியுங்கள். இன்றைய நாட்களே இன்றைய நாட்களில் பிரசங்க பீடங்களை எல்லாம் கவனித்து பார்த்தால் என்னமோ பாவப்பட்ட ஜென்மங்கள் எல்லாம் விசுவாசிகளாகத்தான் மாறி போய் விழார்கள். எல்லா கோபங்களும் எல்லா சாபங்களும் எல்லா காரியங்களும் யாருக்கு மட்டும்தான் வந்துகிட்டே இருக்கு?
சொல்லுங்கம்மா, யாருக்கு மட்டும்தான்? நாங்களெல்லாம் சபிக்க பிறந்தவர்கள், நாங்களெல்லாம் உங்களை திட்டுவதற்காகவே பிறந்தவர்கள். எங்களுக்கெல்லாம் ஒன்றும் நேரிடாது, ஆனா உங்களுக்கு தான் எல்லாம் வரும். உனக்கு நீ இப்படி ஆயிருவ, இப்படி ஆயிருவ, கரெக்டா சர்ச்சுக்கு வரலன்னா நீ இப்படி ஆயிருவ, நீ ஒழுங்கா ஊழியத்துக்கு வரலன்னா இப்படி ஆயிருவ, நீ தசமபாகம் கொடுக்கலன்னா இப்படி ஆயிருவ. நான் கொடுக்கறேன்னா கொடுக்கலையா அதெல்லாம் மேட்டர் கிடையாது. நீ கொடுக்கலன்னா இப்படி ஆயிருவ, நீ இப்படி ஆயிருவ, நீ இப்படி ஆயிருவ. இப்படி இன்னைக்கு விசுவாசிகளுக்கு தான் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனா இந்த சம்பவத்தை கவனித்து பார்த்தால் மிரியாம் தேவனுடைய ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரி. அவள் ஒரு ப்ராஃபட்டஸ், அவள் தீர்க்கதரிசி, தேவனுடைய வாயினுடைய வார்த்தைகளை அறிவிக்கிறவள், தேவனுடைய இருதயத்தை அறிந்து ஜனங்களுக்கு அறிவிக்கிற ஒரு தீர்க்கதரிசி. ஆரோன் மேலே தேவனுக்கு கோபம் வந்தது. ஆரோன் அவன்தான் முதல் பிரதான ஆசாரியன். தேவனை ஆராதனை செய்வதற்காக தேவனாலே அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ஊழியக்காரன். இவர்கள் மேலே தேவனுடைய கோபம் மூழுகிறது. தேவனுக்கு முன்பாக ஊழியர்கள் விசுவாசிகள் என்றெல்லாம் ஒன்றுமில்லை. விசுவாசிகள் ஆனாலும் சரி, ஊழியர்கள் ஆனாலும் சரி, தேவன் இருவருக்கும் நீதியுள்ளவராகவே இருக்கிறார். ஊழியம் செய்கிறவர்கள் தப்பித்துக் கொள்ள முடியாது. ஊழியத்திலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரங்கள் என்று இருக்கிறது உண்மைதான். ஆனால் அந்த அதிகாரங்கள் எதற்கு தெரியுமா? பவுல் அழகாக சொல்லுகிறார், உங்களை இடித்து போடவல்ல, உங்களை ஊன்ற கட்டுவதற்கே கர்த்தர் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய சீஷர்கள் கேட்கிறார்கள், இயேசு ஊழியத்திற்கு போக நினைக்கிறார். சமாரியாவிலே ஒரு பட்டணத்திற்கு, சாரி சமாரியாவிற்கு போகிற வழியிலே ஒரு கிராமத்திற்கு போக நினைக்கிறார். அந்த கிராமத்தார் யோசிக்கிறார்கள், இவர் சமாரியாவுக்கு போகிறார். சமாரியர் என்றால் யார் தெரியுமா? சமாரியர் என்றால் என்ன? யார்? சமாரிய தேசம் என்றால் என்ன அப்படின்னா, யூத மக்கள் மற்ற மக்களோடு சம்பந்தம் கலந்தார்கள். பரிசுத்த வித்து கொஞ்சம் பரிசுத்த குலைச்சலாகிவிட்டது. அப்படி கலப்பமுள்ள மக்களுக்கு பேர் தான் சமாரியர்கள். அவர்கள் வாழ்ந்த இடத்திற்கு பேர் தான் சமாரியர். அவர்களை யூதர்கள் மதிக்க மாட்டார்கள். அவர்களுக்கும் யூதர்களுக்கும் சம்பந்தமே இல்லை. எனவேதான் இயேசு வந்து அந்த ஸ்திரீட்ட போய் தண்ணி கேட்கும் போது அந்த ஸ்திரீ என்ன சொல்றான்னா, நீர் யூதரா இருக்க சமாரிய பெண்ணாகி என்கிட்ட வந்து தண்ணி கேட்கலாமா? ஐயா, நாங்களெல்லாம் தாழ்த்தப்பட்ட ஜாதி, யூதர்கள் எங்க பக்கத்திலே வரமாட்டாங்க, எங்களை சேர்த்து கொள்ளவே மாட்டாங்க. ஆனா என்கிட்ட வந்து பேசி என்கிட்ட தண்ணி கேட்கிறீரே எப்படி அப்படின்னு இந்த பெண்ணு கேட்பா. இப்ப இயேசு சமாரியாவுக்கு போக போறார். இந்த செய்தி அந்த கிராமத்தாருக்கு தெரியுது. ஐயையோ, இவன் தீட்டுள்ள இடத்திற்கு போகிறான், தாழ்த்தப்பட்ட இடமுள்ள சமாரியர் வாழுகிற இடத்திற்கு போகிறான், தாழ்த்தப்பட்ட மக்கள் இடத்திற்கு போகிறான். எனவே இவன் நம்ம ஊருக்கு லாய்க்கு இல்ல, நம்ம ஊர்ல சேர்க்க கூடாதுன்னு சொல்லி அந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை.
உடனே இயேசுவோடு கூட இருந்த சீஷர்களுக்கு கோபம் வந்துச்சு. கோபம் வந்த உடனே இயேசு கிட்ட கேட்கிறாங்க, ஐயா, எலியா வானத்திலிருந்து அக்கினி இறங்க பண்ணி நூத்தி ரெண்டு பேரை சாகடிச்சாரே, அதே போல இப்போ நம்ம வானத்திலிருந்து அக்கினி இறங்க பண்ணி யாரெல்லாம் நம்மளை ஏற்றுக்கொள்ளலையோ அவங்களை எல்லாரையும் சாகடிச்சிடலாமா அப்படின்னு கேட்கிறாரு ஒரு கேள்வி. இப்போ இந்த சம்பவம் படிச்ச ஞாபகத்துக்கு வருதா? யாருக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வருது? நான் படிச்சிருக்கேன், என் பைபிள்ல எங்கேயோ ஞாபகமா இருக்கு, படிச்சிருக்கேன். ரைட், ஓகே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்பதான் கேட்கிறாங்க, எலியா செய்தது போல வானத்திலிருந்து அக்கினி இறங்க பண்ணி இவங்களை அழிச்சிடலாமா அப்படின்னு. அப்ப இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? எப்பா, நீ இன்ன ஆவி உடையவர்கள் என்று உனக்கு தெரியாதா? மனுஷகுமாரன் யாரையும் அழிப்பதற்காக வரவில்லை, எல்லாரையும் வாழ வைப்பதற்காக வந்திருக்கிறார். எனவேதான் பவுல் சொல்லுகிறார், எனக்கு அதிகாரம் உண்டு, தேவன் கொடுத்த அதிகாரம் அது யாரையும் இடித்து போடவல்ல, யாரையும் சபிப்பதற்காக அல்ல, உங்களை ஊன்ற கட்டுவதற்காக கர்த்தர் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். எனவேதான் இயேசு ஊழியத்திற்காக பயிற்றுவித்து சீஷர்களை அனுப்பும் போது சொன்னார், ஒரு வீட்டிற்குள் பிரவேசிக்கும் போது அந்த வீட்டை நீங்க சபிக்க கூடாது, அந்த வீட்டுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று அந்த வீட்டை வாழ்த்துங்கள் என்று சொன்னார். ஊழியர்களுக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதற்கு தேவன் ஒரு நாளும் அனுமதிப்பது இல்லை. நானும் உங்களுக்கு சொல்லுகிறேன், வந்த உடனே பாஸ்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சில விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னோம், காரணம் இல்லாமல் இடப்படுகிற சாபம் தங்காது. எல்லாத்துக்கும் சொல்லி சொல்லி மிரட்டுன்னு அதுக்கு பயப்படாதீங்க. வசனத்துல தெளிவுள்ளவர்களாக இருங்க. தவறு செய்கிறவர்கள் ஊழியர்களாக இருந்தாலும் சரி, விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, தேவன் நீதியுள்ளவர், அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. அது ஊழியனோ விசுவாசியோ யாரையும் அவர் விட போவதில்லை. இந்த இடத்துல பிரச்சனை பண்ணது யார் தெரியுமா? தேவனுடைய தீர்க்கதரிசி மிரியாம். மிரியாள் மேல ஆண்டவருக்கு கோபம் வந்தது, குஷ்டரோகியாய் மாறி போனாள். நான் அடிக்கடி ஊழியத்துல என்னோடு கூட இருக்கிறவர்களுக்கெல்லாம் முன்னாடி அடிக்கடி சொல்லுவேன், இப்பதான் அவ்வளவா சொல்றது இல்லை, ஏன்னா நிறைய வருஷம் கூடவே இருந்துட்டாங்க, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாச்சு, இன்னும் அமைதியாயிட்டேன். அடிக்கடி சொல்லுவேன், கர்த்தருடைய வேலையை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன். ஊழியம் செய்ய வராத, வந்தா உண்மையா செய். உன்னால செய்ய முடியலையா, முழு இருதயத்தோட ஊழியம் செய்ய முடியலையா, போயிடணும் ஊழியத்தை விட்டுட்டு. அரை குறையுமா ஊழியம் செய்து பேருக்கு ஊழியம் செய்கிறேன், என்னால முடியலையே, விடவும் முடியல, போகவும் முடியல, என்ன செய்யன்னு தெரியலையே, நான் இப்படி இருக்கிறேன், ஏதோ ஒண்ணு செய்கிறேன், சாபம் வரும், சாபம் வரும். தேவன் பயங்கரமானவர், அவர் மகத்துவம் நிறைந்தவர். தேவனுடைய ஊழியத்தை ஒருவன் அசதியாய் செய்வானானால் அவன் தேவனுடைய கோபத்திற்கு தப்ப முடியாது, அவன் சபிக்கப்பட்டவன், சாபம் வரும். நிறைய ஊழியர்களுடைய சரீரத்தில் வியாதிகள், பிரச்சனைகள். எனக்கு இதுதான் காரணம் நீ சொல்ல முடியல, இதுவாகவும் இருக்கலாம்.
இதுவாகவும் இருக்கலாம். அந்த மகத்துவமான இயேசு என்கிற நாமத்தை ஆத்தும ரட்சிப்பிற்காக பயன்படுத்தாமல் பணத்திற்காக, புகழுக்காக, மற்ற வேறு காரியங்களுக்காக தவறாக விதத்திலே அந்த இயேசு என்கிற மகிமையான நாமத்தை ஒரு ஊழியன் பயன்படுத்தும் போது தேவ கோபம் அவன் மேலே இறங்குகிறது, அந்த ஊழியத்தின் மேலே இறங்குகிறது. பழி வாங்குதலுக்காக பிரசங்கம் பண்ணக்கூடாது. எதுக்காக அந்த வார்த்தையை வாயில போடுறாருன்னு தெரியல. ஊழியக்காரர்கள் யாராவது இருந்தா கேட்டுக்கங்க, ஊழியம் செய்யறதுக்கு விருப்பம் உள்ளவங்க இருந்தா கேட்டுக்கங்க. பிரசங்கத்துல யாரையும் குத்தி பேசக்கூடாது, இவங்களுக்காக பிரசங்கத்தை ரெடி பண்ணக்கூடாது. பிரசங்கம் ஆத்துமாவின் நன்மைக்காக, ஆத்துமாக்கள் ஜனங்களண்டை திரும்ப வேண்டும் என்பதற்காக. இன்னைக்கு இந்த ஒரு ஃபேமிலி இப்படி பண்ணிட்டாங்க, இந்த பாயிண்ட்டை பேசினா கரெக்டா அவங்களுக்கு இருக்கும், ஊழியத்துல செய்யக்கூடாது. பழி வாங்கும்படி பரலோகத்திற்கு ஏறுகிறேன் என்று சொல்லுகிறவன் சபிக்கப்பட்டவன். இந்த பிரசங்க பீடம் ராஜாதி ராஜா இறங்கி வந்து நின்று மக்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை, அவர் சொல்ல வேண்டிய காரியத்தை சொல்லுகிற ஒரு இடம். யாரையும் பழி வாங்கக்கூடாது, யாரையும் குத்தி காட்டக்கூடாது. இது பட்டிமன்ற மேடை அல்ல, இது உலக மேடை அல்ல, இது தேவனுடைய காரியத்தை நிலைநிறுத்துகிற ஒரு இடம், தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டிய ஒரு இடம். மிரியாம் தேவ கோபம் இறங்கிற்று அவள் மேலே. ஐயோ, இவ்வளவு காலம் ஊழியம் செய்துட்டு இருந்தாளே, இவ்வளவு காலம் மோசேக்கு ரைட் ஹேண்ட் மாதிரி இருந்தாங்களே, அதெல்லாம் தேவன் பார்க்கவில்லை. தேவன் காரி துப்பினார் அவள் மேலே கோபப்பட்டு. குஷ்டரோகியாய் மாறி போனாள், நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் எந்த மோசேக்கு விரோதமா பேசினாங்களோ அதே மோசே வந்து கண்ணீர் விட்டு அவளுக்காக அழுததுக்கு அப்புறம் தான் தேவ கோபம் மாறிற்று. அப்பமா ஆண்டவர் சொன்னார், நான் கோபப்பட்டது கோபப்பட்டதுதான், ஏழு நாள் அவ புறம்பே இருக்கட்டும், பாளையத்திற்கு புறம்பே இருக்கட்டும். செய்தியினுடைய பின்பகுதியில் விவரமாக பார்க்கலாம் நேரம் இருந்தால். முதலாவது, நம்முடைய சரீரத்திலே ஆரோக்கியம் நம்மை விட்டு கடந்து போகிறது. இரண்டாவது ஒரு காரியம், யோபு இருபத்தி ஓராவது அதிகாரம் பதினேழாவது வசனம். யோபு இருபத்தி ஓராவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
எத்தனை சடுதியில் துன்மார்க்கரின் விளக்கு அணைந்து போம். அவர் தமது கோபத்தினால் வேதனைகளை பகிர்ந்து கொடுக்கையில் அவர்கள் ஆபத்து அவர்கள் மேல் வரும்.
கவனியுங்கள், வேதம் சொல்லுகிறதை பாருங்கள். எத்தனை சடுதியில் துன்மார்க்கருடைய விளக்கு அணைந்து போம், அவர் தமது கோபத்தினால் சில காரியங்களை பகிர்ந்து கொடுக்கிறாராம். எதை பகிர்ந்து கொடுக்கிறார் தெரியுமா? வேதனைகளை பகிர்ந்து கொடுக்கிறார். வேதனைகளை பகிர்ந்து கொடுக்கையில் அவர்கள் ஆபத்து அவர்கள் மேல் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தை நீங்கள் நன்றாய் கவனித்து பார்த்தால் தேவன் பகிர்ந்து கொடுக்கிறார் என்று ஒரு சில காரியங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. என்னுடைய எனக்கு ஞாபகத்துக்கு வந்த முதலாவது காரியம், ஒரே காரியம் என்னன்னா, ஆவியானவர் தமது சித்தத்தின்படியே பகிர்ந்து கொடுக்கிறார். எதை பகிர்ந்து கொடுக்கிறார் தெரியுமா? ஆவியின் வரங்களை பகிர்ந்து கொடுக்கிறார். தேவனுடைய திறமைகளை, தேவனால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அவைகள் எல்லாவற்றையும் வரங்களாக ஒவ்வொருத்தருக்கும் அதை பகிர்ந்து கொடுக்கிறார். எல்லா காரியத்தையும் அவர் ஒருவருக்கே கொடுக்காமல் ஒருவரை ஒருவர் சார்ந்து நிற்கும்படி, எல்லாரும் இணைந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும்படி ஆவியின் வரங்கள் என்று தேவனுடைய சக்தியை, தேவனால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அந்த தேவனுடைய திறமையை ஒன்பதாக பிரித்து அதை தம்முடைய பிள்ளைகளுக்கு வாரி வழங்குகிறார். ஆவியானவர் பகிர்ந்து கொடுக்கிறார் ஆவியின் வரங்கள். இந்த ஆவியின் வரங்களை பெற்றுக்கொண்டவர்கள் இயேசுவை போலவே செயல்பட ஆரம்பிப்பார்கள். இவைகள் ஆவியானவரால் தம்முடைய பிள்ளைகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது. ஆனால் தேவன் சரி தேவன் சந்தோஷமாய் இருக்கும்போது, தேவன் மனமகிழ்ச்சியாய் இருக்கும்போது தம்முடைய சக்தியை, தம்முடைய வல்லமையை தம்முடைய பிள்ளைகளுக்கு பகிர்ந்தளிக்கிறார் ஆவியின் வரங்களாக. ஆண்டவருக்கு கோபம் வந்துவிட்டால் அப்பொழுதும் சில காரியங்களை அவர் பகிர்ந்தளிக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்ன தெரியுமா? வேதனைகளை பகிர்ந்தளிக்கிறார். நீங்கள் வேதத்தை கவனித்து பாருங்கள். ஆதியிலே தேவன் மனுஷனை உண்டாக்கினார். அவனுக்கு துணையாக மனுஷியை உண்டாக்கினார். அது வரைக்கும் பூமியிலே முள் இருந்ததில்லை, குறுக்கு இருந்ததில்லை. குறுக்கு என்றால் முள் புதர்கள் என்று அர்த்தம். அது வரைக்கும் ஒரு செடியில கூட முள் இருந்ததில்லை. ரோஜா வந்து ஒரு குறுக்கு, அது முள் புதர், அதுக்கு சம்பந்தமானது. அது ஒரு புதர் மாதிரி வரும் பாருங்க ரோஜா. அது வரைக்கும் முள் என்பதே இல்லை. தேவன் படைத்த ஒவ்வொரு விருட்சங்கள், ஒவ்வொரு செடிகள் முள்ளே இல்லாமல் அவ்வளவு அழகாக நேர்த்தியாக படைக்கப்பட்டிருந்தது. ஆனால் மனிதன் பாவம் செய்த போது அந்த பாவத்தின் விளைவாக தேவ கோபம் மூண்டது, சாபமாக அந்த மனிதனுக்கு இறங்கும் போது ஆண்டவர் சொன்னார், உன் நிமித்தமாக இந்த பூமியும் சபிக்கப்பட்டிருக்கும், உன் நிமித்தமாக இந்த பூமி சபிக்கப்பட்டிருக்கும். இனி நீ வேதனையோடு தான் இதனுடைய பலனை அனுபவிக்க வேண்டும், உன்னுடைய நெற்றி வியர்வை சிந்த வேண்டும் என்றெல்லாம் சொல்லிவிட்டு சொன்னார். இனி பூமி உனக்கு தன் பலனை கொடுக்காது. இதற்கு முன்பு பூமி திரளாய் உனக்கு பலனை கொடுத்து கொண்டிருந்தது, நீ சுகமாயிருந்தாய். இனி பூமி உனக்கு திரளாய் பலனை தராது, தன்னுடைய பலனை கொடுக்காது. அதற்கு பதிலாக பூமியிலே முள் தோன்றும். பூமி இனி உனக்கு முள்ளையும் குறுக்கையும் பிறப்பிக்கும் என்று சொன்னார். வேதனைகளுக்கு ஆரம்பம். முள் எப்படி குத்துமோ அப்படித்தான் வேதனைகளுக்கு ஆரம்பம். ஆண்டவர் அந்த வேதனைகளை பகிர்ந்து கொடுக்கிறார். மனிதனுக்கு வேதனை வரும்போது எப்படி வருகிறது பாருங்கள். யோ யோபு இருபதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அவன் வீட்டின் சம்பத்து போய்விடும்,
அவன் வீட்டின் சம்பத்து போய்விடும்.
அவருடைய கோபத்தின் நாளிலே அவைகள் கரைந்து போகும்.
ம் ம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிக்கலாம்.
இருப்பு ஆயுதத்துக்கு அவன் தப்பி ஓடினாலும் உருக்குவையில் அவனை உருவ எய்யும்.
ம் ம் இருப்பு ஆயுதத்திற்கு அவன் தப்பி ஓடினாலும் உருக்கு வில் அவனை உருவை எய்யும், உருவின பட்டயம் அவன் சரீரத்தையும் மின்னுகிற அம்பு அவன் பிச்சையும் உருவி போகும், பயங்கரங்கள் அவன் மேல் வரும். இரண்டு அதிகாரத்தையும் நீங்கள் வீட்டிலே போய் நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த இருபதாவது அதிகாரத்திலே நாகமாத்தியனாகிய சோப்பார் என்பவன் யோபுவை குற்றப்படுத்தி இந்த அதிகாரத்தை பேசுகிறான். ஒரே நாளிலே எல்லாவற்றையும் இழந்து போனான் யோபு, நமக்கு தெரியும். தன்னுடைய ஆஸ்திகள், தான் பெற்றெடுத்த அருமையான பிள்ளைகள் எல்லாவற்றையும் ஒரே நாளிலே இழந்து போனான். அப்படி இழந்து போய் சரீரத்திலே வியாதியுள்ளவனாக ஓட்டை எடுத்து சுரண்டு சுரண்டி கொண்டு அடையாளமே தெரியாத அளவு அவனுடைய சரீரம் உருவழிந்து போய் அமர்ந்திருக்கும் போது அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்த நண்பனாகிய நண்பர்களுக்குள் ஒருவனாகிய இந்த சோப்பார் என்பவன் சொல்லுகிறான், தேவனுடைய கோபம் உன்மேல் இறங்கினபடியினால தான் இது எல்லாம் உனக்கு போயிற்று. அவன் சொல்லுவது தவறாக சொன்னாலும் அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன? தேவனுடைய கோபம் ஒரு மனிதன் மேலே இறங்கும் போது அவர் தம்முடைய ஆயுதமாகிய ஒன்றை கையில் எடுக்கிறார். என்ன தெரியுமா? தேவன் அவனுக்கு எவைகளெல்லாம் கொடுத்திருந்தாரோ எல்லாவற்றையும் அவனை விட்டு அவர் பிடுங்கி போடுகிறார். அந்த மனிதன் தப்ப முடியாதபடி அவனை வளைந்து கொள்ளுகிறார். இரண்டு அதிகாரங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். இருபது இருபத்தி ஒன்று ரெண்டு அதிகாரங்களை வாசித்து பாருங்கள். அங்கு யோபும் சில காரியங்களை அவர் எழுதுகிறார். பயங்கரமான காரியங்களை அவர் எழுதுகிறார் யோபுவும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நம்மிடத்தில் இருக்கிறவைகள் அனைத்தும் தேவன் கிருபையாக நமக்கு தந்திருக்கிறவைகள். கரெக்டா? ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கே கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே. ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கு கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே. ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே. இருநூத்தி எண்பதாவது பாடல். சாம்ப சிவம் சாரு நல்ல சாராயத்துல ஊரு, அண்ணாமலை பாரு அங்க புகைய ஊதுறாரு. சாம்ப சிவம் சாரு நல்ல சாராயத்துல ஊரு, அண்ணாமலை பாரு அங்க புகைய ஊதுறாரு. தேவ கோபம் ஊரு முன்னே மனச மாத்தம் பாரு, ஐயோ நரக காட்சி பாரு. தேவ கோபம் ஊரு முன்னே மனச மாத்த பாரு, அங்க நரக காட்சி பாரு. ஐயோ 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 நரகம் தெரியுதே, அங்கே கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே.
ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே. சாந்தியக்கா பாரு, சண்டையில் உன்னை போல் யாரு? சாந்தியக்கா பாரு, சண்டையில் உன்னை போல் யாரு? சமாதானம் பேரு கோபம் கொண்டா முகத்தை பாரு. சமாதானம் பேரு கோபம் கொண்டா முகத்தை பாரு. தேவ கோபம் மீறும் முன்னே மனச மாத்த பாரு. ஐயோ நரக காட்சி பாரு. தேவ கோபம் முழு முன்னே மனச மாத்த பாரு. ஐயோ நரக காட்சி பாரு. ஐயோ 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 நரகம் தெரியுதே, அங்கே கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே. ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே. மோசே மாமா பாரு, ஏதோ மோசம் பண்ணுறாரு. மோசே மாமா பாரு, ஏதோ மோசம் பண்ணுறாரு. ஏசுதாசு வேறு உலக வேஷம் போடுறாரு. ஏசுதாசு வேறு உலக வேஷம் போடுறாரு. மேல கோபம் மீறும் முன்னே மனச மாத்த பாரு. ஐயோ நரக காட்சி பாரு. தேவ கோபம் முழு முன்னே மனச மாத்த பாரு. ஐயோ நரக காட்சி பாரு. ஐயோ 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 நரகம் தெரியுதே, அங்கே கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே. ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே. சரளக்கா பாரு, உன் புருஷன் பேச்ச கேளு. சரளக்கா பாரு, உன் புருஷன் பேச்ச கேளு. மிகாளக்கா பாரு, உன் வாய குறைக்க பாரு. மிகாளக்கா பாரு, உன் வாய குறைக்க பாரு. தேவ கோபம் முள்ளு முன்னே மனச மாத்த பாரு. ஐயோ நரக காட்சி பாரு. தேவ கோபம் முள்ளு முன்னே மனச மாத்த பாரு. நரக காட்சி பாரு. ஐயோ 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 நரகம் தெரியுதே. தேவனுடைய கோபம் வெளிப்படும் போது அவர் தம்முடைய வேதனைகளை பகிர்ந்து கொடுக்கிறார்.
அவனுடைய சம்பத்து அவன் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி கொஞ்சம் கொஞ்சமாக அவன் சேர்த்து வைத்தவைகளெல்லாம் அவனை விட்டு கடந்து போக ஆரம்பிக்கிறது. யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் வரைக்கும் வாசிக்க கேட்கலாம். யோவேல் முதலாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் வரைக்கும் வாசிக்க கேட்கலாம்.
பச்சை புழு விட்டதை வெட்டுக்கிளி தின்றது,
பச்சை புழு விட்டதை வெட்டு கிளி தின்றது,
வெட்டுக்கிளி விட்டதை பச்சை கிளி தின்றது,
வெட்டு கிளி விட்டதை பச்சை கிளி தின்றது,
பச்சை கிளி விட்டதை முசுக்கட்டை பூச்சி தின்றது.
பச்சை கிளி விட்டதை முசுக்கட்டை பூச்சி தின்றது.
வெறியரே, விழித்து அழுங்கள்,
ம் வெறியரே விழித்து அழுங்கள்,
திராட்சரசம் குடிக்கிற சகல ஜனங்களே,
திராட்சை ரசம் குடிக்கிற சகல ஜனங்களே,
புது திராட்சரசத்தின் நிமித்தம் அலறுங்கள்,
புது திராட்சை ரசத்தின் நிமித்தம் அலறுங்கள்.
அது உங்கள் வாயினின்று விலக்கப்பட்டது.
புது கிருபை உங்கள் வாயினின்று விலக்கப்பட்டது, புதிய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு விலக்கப்பட்டது.
எண்ணி முடியாத ஒரு பலத்த ஜாதி
எண்ணி முடியாத ஒரு பலத்த ஜாதி,
என் தேசத்தின் மேல் வருகிறது.
அது வக்கீல் வடிவிலே வரலாம், டாக்டர் கோட்டு போட்டுக்கொண்டு வரலாம், நஷ்டம் என்ற பெயரிலே வரலாம், தரித்திரம் என்ற பெயரிலே வரலாம்.
அதன்
ஆனால் எண்ணி முடியாத ஒரு பலத்த ஜாதி வருகிறது. அந்த ஜாதி,
அதன் பற்கள் சிங்கத்தின் பற்கள்,
அதன் பற்கள் சிங்கத்தின் பற்கள், அதிலே சிக்கிக்கொண்டால் யாரும் தப்பிக்க முடியாது.
துஷ்ட சிங்கத்தின் கடைவாய் பற்கள் அதற்கு உண்டு.
துஷ்ட சிங்கத்தின் கடைவாய் பற்கள் அதற்கு உண்டு.
அது என் திராட்சை செடியை அழித்து,
அது என் திராட்சை செடியை அழித்து. நீங்கள் நன்றாய் கவனிக்க வேண்டும். திராட்சை செடி நீ வந்தாலே தேவன் சொல்லுகிறார் அது என்னுடைய ஜனம் என்று சொல்லுகிறார். கரெக்டா? திராட்சை செடின்னு சொல்லப்பட்டாலே அது தேவனுடைய பிள்ளைகளை குறிக்கும், தேவனுடைய ஜனங்களை குறிக்கும். இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த துஷ்ட ஜனம், அதாவது பச்சை புழு, அடுத்தது வெட்டுக்கிளி, பச்சை கிளி, முசுக்கட்டை பூச்சி, இவைகள் எல்லாவற்றையும் துஷ்ட ஜனங்களுக்கு ஆண்டவர் ஒப்பிட்டு, துஷ்ட காரியங்களுக்கு ஒப்பிட்டு, இவைகளெல்லாம் என்னுடைய ஜனங்கள் மேல் வந்தது, என்னுடைய திராட்சை செடியை அழித்து,
என் அத்தி மரத்தை உரித்து,
என் அத்திமரத்தை உரித்து,
அதன் பட்டையை முற்றிலும் தின்று போட்டது.
அதன் பட்டையை முற்றிலும் தின்று போட்டது. இப்ப உயிர் மாத்திரம் பேலன்ஸ் இருக்கு.